ஹாய், ஹலோ, வணக்கம். அண்ட் சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸை நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். லைக்கா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷனில் அஜித் குமார் மற்றும் த்ரிஷாவுடைய நடிப்பில் அனிருத்துடைய இசையில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் VIDAAMUYARCHI. இந்த படத்தினுடைய பாடல் சவாதிகான்ற பாடல் வெளிவந்து அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அனன்யா பாண்டே சிங்கிள் ஸ்லிட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கட் அவுட் ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். GOODWILL ENTERTAINMENTS தயாரிப்பில் Suraj Venjaramood மற்றும் Joju George உடைய நடிப்பில் Sharan Venugopal அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி வரக்கூடிய படம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாராயண மூணா மக்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய அஃபிஷியல் டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. எமி ஜாக்சன் சாட்டன் மெட்டீரியலில் பியூட்டிஃபுல்லான ஒன் சைட் ஸ்லீவ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ராப் ஆன் ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ் மிஸ்ஸஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. தக்ஷிணாக்ஷி ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் சுகேஷ் தக்ஷிணாக்ஷி மற்றும் ஹரிநாராயணன் KM அவங்களுடைய டைரக்ஷனில் இந்திரன்ஸ் மற்றும் ஜாஃபர் இடுக்கியுடைய நடிப்பில் இப்போ உருவாகி வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய மலையாள படம் தான் வந்து ஒரும்பெட்டவன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய இப்போ அஃபிஷியல் ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. மெஹரின் இப்போ ரீசெண்டாக அவங்க கிறிஸ்மஸ் அப்போ எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க மெரூன் ட்ரெஸ்ஸில். வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மேக்னம் மூவிஸ்னுடைய தயாரிப்பில் ஷாம் பிரவீனுடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் the smile man. And இந்த திரைப்படம் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுடைய 150வது திரைப்படம். நல்ல ஒரு த்ரில்லர் ஜேர்னரில் வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. குஷி கபூர் ரீசெண்டாக கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது அவங்க பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸோட சேர்ந்து எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான போசஸில் இருக்கக்கூடிய டியூப் ட்ரெஸ்ஸில் எடுத்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
Rajshri வெஞ்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் ரெபா ஜான் மற்றும் ஆன்சன் பால் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து மழையில் நனைகிறேன். அண்ட் இந்த திரைப்படத்தை டி சுரேஷ்குமார் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கான்செப்டில் வெளிவந்திருக்காங்க. ரசிகர்கள் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆஷ்னா ஜவேரி போ பேட்டர்னில் இருக்கக்கூடிய பிளாக் ஃபேப்ரிக் ஆஷ்னா ஜவேரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் லாங் டபுள் ஸ்லிட் பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான பிளாக் கலரில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சக்தி சாகர் ப்ரொடக்ஷன் மற்றும் ஜி ஸ்டுடியோஸ் அவங்களுடைய தயாரிப்பில் உருவாகி இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஃபத்தி. அண்ட் இந்த திரைப்படம் வந்து Jan 10, 2025 release ஆக போகுது. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கிறார் சோனு சூத். அவரோட சேர்த்து ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கேப்ரெல்லா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சங்ககிரி ராஜ்குமார் அவங்களுடைய டைரக்ஷனில் தாஜ்நூர் இசையில் ப்ரொடியூசர் பஜார் அவங்களுடைய தயாரிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பயாஸ்கோப். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. மாதுரி அவங்க ஃபேமிலியோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல் கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.